மாயை கேரி கண்ணி இந்த கற்பகவல்லி. உலகத்துல சொல்லுவாங்க, விதியால வந்தாலும் அதியால் வெல்லலாம் என்ற பழமொழி உண்டு.
ஆ ஆமா ஆமா.
வென்றவர்கள் யாராகிலும் உண்டா?
ஓல்டேஜ்.
அந்த அயனாகிய பெருமை அந்த தாசி காலிலே நான் வீடுன்னு என் தலையில எழுதியிருக்கான்.
ஆ
என் மன்னவரை நான் அழைக்க அந்த மாட்டு தாசி மாமி.
கற்பகவல்லியா.
அப்பா ஊர்ல தான் இருக்காரு.
ஏய் அப்படியே வாப்பா.
அதுக்குள்ள நான் நிக்கிற மாதிரி பிடிக்கிறியா? கிட்ட வர மாதிரி பிடிங்க, எட்டே போற மாதிரி பிடிச்சா.
நாராயணா ஹரியோம் நாராயணா. ஆயிரம் மேல் பள்ளி கொண்டவா நாராயணா ஹரியோம் நாராயணா.
நீ ஆயிரம் மேல் பள்ளி கொண்டவா நாராயணாரியோ நாராயண பட்டை கருவறுத்தவான் நாராயணாரியோ நாராயண பக்தர் போட்டு பக்தர்
நீ போட்ட பின்னாடி போகிற மாதிரி கொஞ்சம்
பரமானந்தம்
ஏங்க ஒரு மந்திரம் வாங்க ஏங்க
செம்பத்து எப்படி அவன் மகனே?
அவங்களுக்கு எப்படி முன்னாடி இது அழகாக தெரியும்.
ஏடா உம்மால தஞ்சாவூர் மொட்டை கோபுரம் நொட்டிட்டு போகும்.
அவ்வளவு பெருசா விடாதுங்க அப்பா.
ஏன்னா ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் சூத்திரம் பண்ணும்.
ஐயோ சின்னதா விடுங்க.
ஏ உம்மால ஈச்சம் விட்டு சதா பண்ண வைப்பேன்.
சே பிடிச்சிக்கு சாமி. ஏயா நீ வேற அப்படி பண்ற?
வாழைத்தண்டி வெட்டி விட்டுட்டோ
அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்கா இருக்கும், அதையே விடு.
உன்னை அன்போடு பரமானந்தம் அழைத்து
ஆமா
கெட்ட நாளை சொல்லி என்ன நாளை சொல்லி எப்படி கூப்பிடுற நீ?
ஏங்க உங்களுக்கு சிஷியன் நான் யாரு? பரமானந்தம்.
எனக்கு சிசியன் பரமானந்தம்,
எனக்கு சிஷியன் ஒருத்தன் இருக்கான்.
உனக்குமா?
ஆமா அவன் தான் பரமானந்தம்.
அவாரா
கர்மாந்திரம் ஐயா நான் இல்லைன்னா உடனே என் பாடையை வந்து திருப்புவான்.
ஐயா வந்துவிட்டேன். பாடை திருப்பத்தா அப்படி சொல்லு.
ஆ மாத்திக்குவோம், பாட மாத்திருவான்.
வந்து விட்டார்.
ஆ வந்துருவான், நான் இல்லைன்னா வந்துருவான்.
சரி அடியேன்,
ஆ அடியனுக்கு அடியன், நுனியனுக்கு நுனியன். நான் பரமானந்தம், இவர் கர்மாந்திரம், இவர் கசப்பு தலை, இவர் முப்பது, இவர் தான் தலை தோசம் இல்ல தலை தோசம்.
அவர்தான் தலையில் தவசம்.
இவரெல்லாம் அடியாடு கடியேன் செம்ப செவிடி பத்து வாங்கி முத்திர வாங்கி வந்து மண்ணை தட்டி விடுவேன்.
நுனியானுக்கு நுனியன். வாய் உடச்சு பாரியா, உடச்சு பாரியா, உடச்சு பாரியா தெரியும், உடச்சு பாரியா தெரியும், உடச்சு போனா மயிரா தெரியும், ஓலையா தான் தெரியும்.
உடைப்பேன் உடைப்பேன். என்னடா தெரியும்? என்ன அகடபகடமா பேசுகிறாய்?
என்ன பண்ணுவ?
சபிக்க தெரியும்.
சாப்பிட தெரியும்.
சபித்து அது
என்னது?
சபிப்பதற்கு சாப்பாட்டுக்கு என்ன வித்தியாசம்?
நீ சமைத்து விடுவேன் என்றாய், நான் சாப்பிட்டு விடுவேன்.
விக்கு வச்சு பேசுறியா நீ?
ஓ
எப்ப என்ன மதியாமல் நீ அகடபகடமான வார்த்தை பேசுறது ஏய், இன்றோடு நீ உண்மையாகப்பா
ஆ அப்படித்தான் பேசுவேன். மூணாவது புடவையா? ஆ
அப்புறம் நான் போகிறேன்.
வாய் பேசப்படாது.
என்னடாச்சு? ஐயா இப்படி வாருங்கள் ஐயா.
என்ன சொல்லு.
இன்னும் குறை மாசம் கட்டியாரம் ஆகணும்.
ஆமா, ஆமா,
குடும்பத்தை பார்க்கணும். எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி ஆட்ட ஆடுறது, எப்படி பாட்டு
மாறுறது
இவன் போனா வேற ஒரு கெட்டிக்காரன் வருவான்.
யாரும் வர மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது?
எல்லாம் ஆள் இல்லைன்னா வருவான்.
ஓஹோ ஓ
பலகசேரியில ஒரு கெட்டிக்காரன் கரும்பு வெட்டுகிறான்.
ஓஹோ, பாத்துட்டு வந்திருக்காரு.
ரெண்டு நாள் ஆச்சு, விடிஞ்சா மூணு நாள். என்ன கேக்குற? ஆப்பு கோட்டை வேணுமா? ஓ, அப்பா அம்மா பெரியவர்கள், தாய்மார்கள், இள வாலிபர்கள், மாதர்கள், நல்லா அமர்ந்து அமைதியான ஊரு. எவ்வளவு கூட்டம் இருக்கு பாத்தியா? சூப்பர்
அதே பாரு, மட்டார் மட்டார் தான் கோட்டை இடி மாதிரி.
ஆ
தாளக்காரன் அம்மம்பாளையம் கத்திராபாளையம் அருகே மணியரசு குதிரைச்சந்திர கேசவன்.
பேசக்காரரே தலைக்காரனா
ஏய், அது என்னன்னு கேக்குறியா?
ஆ
டேய், அரியலூர் சேர்ந்த தண்டபாணி இந்த வருஷம் புது ஆசிரியர்.
தலையாட்டி தண்டபாணி.
அதாட்டம் ஆறு மணி புத்தி உனக்கு வாய் பறக்கணும்.
அட போடா வாங்கில தெரியுது.
டேய், என்னடா வாடா போடான்னு பேசுற?
ஐயோ, இது மாதிரி நேரத்துல இது மாதிரி
நான் யார் என்பது உனக்கு தெரியாது.
ஆ
கிரேதா கிரேதா துவாபரை மூணு யுகத்தில் இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, உடம்பு இழப்பதும் கிடையாது, முடி நரப்பதும் கிடையாது.
ஆ பிறப்பும் கிடையாது. சாமி, இது எப்ப சாமி டெலிவரி ஆகும்?
இத போய் தொப்பங்கிறிய வயிறுங்கிறிய, இன்னும் வயிறு ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்புறீங்களா? அவன் வயிற்றுல பார்த்தா நீ என்ன சொல்லுவாய்?
அதானே, நீங்க யாரு என்று விளக்கம்.
நான் யார்?
யார்?
என் பெயர் என்ன?
பெயர் என்ன?
விளக்கு சொல்கிறேன் கேள்.
விளக்கம். டொய் டொய் டொய்.
நான் பாதத்தில் சொல்கிறேன். உளுத்தம் சூரன்
<laughs> அப்பேற்பட்ட பூ என்ன பூ?
தாமரை மலர்.
தாமரை.
காலையில் சூரியன் உதயமாகி அந்த வெப்ப மலர் மீது பட்டால் தாமரை மலர் இதழ் விட்டு மலரும்.
ஆ ஆ மலரும்.
முதல் முதல் கன்னி மலர்வதும் தாமரை மலர் மலர்வதும் சூரியன் வெப்பம் படுதும்.
கன்னி மலர்வதும் மலர்வதும் ஆ
கன்னி பூ அடிச்சு போச்சுக்கிறாங்க கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ
இனிமே நிக்காதுப்பா கல்யாணம் எப்படி நடந்துரும்.
அது வெடிச்சுக்கிச்சுப்பா கல்யாணம் டாப்ல போடும்.
பொன் புஷ்பவதி ஆயிருக்கிறாள்.
ஆ
எங்க பொண்ணு புஷ்பவதி ஆயிடுச்சுங்க,
ஆமா
புரியுதா?
சொல்லுவாங்க.
இதெல்லாம் இந்த மாதிரி வேலையில நேரத்துல பிறக்கும்.
ஆ
தாமரை மலர் மீது அமரக்கூடிய அம்மன் யார்?
கலைவாணி சாரதாம்பாள் சரஸ்வதி.
கலைவாணி அம்மைக்கும் பிரம்மதேவ கடவுளுக்கும் நான் செல்வனாக அவதாரம் கொண்டுள்ள என் பெயர் நாரத மகா.
அம்மனுக்கும் கடவுளுக்கும் அவதாரம் கொண்ட உங்க பேரு நாரத பிரம்மா. நாரதர் நாரதர் நாரதர்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூவாசை அற வெறுத்த மகா ஞானி.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை வெறுத்த ஞானி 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 ஞானி. என்னங்க பண்றது? நான் விடாத கத்தனாலே அப்படித்தாங்க வரும். என்ன பண்ண
அப்ப அப்ப அடைக்கும்.
வெத்தலை பாக்கு தானே போட்டிருக்கப்பா.
தேவ தந்தி, நித்திய கலகன்,
ம் நித்யா
அரக்கன் ராவணனுக்கு பாட்டன். அவதரித்த பாட்டனுக்கு பாட்டனான
<laughs>
அரக்கன் ராவணனுக்கு பாட்டன், அவர் அளித்த பேரனுக்கு பேரன், விஷ்ணு மைந்தன், பிரம்மதேவன் மைந்தன், துளசி பெருமன், துளசி பெருமைந்தன், பத்திரவாழு பிள்ளை.
பாட்டன், பேரனுக்கு பேரன் பிரம்மா, பிரம்மாவின் மைந்தன் விஷ்ணு, துளசி பிரம்மன், துளசி பிரம்மன், வச்சரபாகு, ராவண
அப்ப ராவனுக்கு பாட்டாரு, துளசி பெருமனுக்கு பாட்டாரு, நாராயணுக்கு நான் பேரன்.
பாட்டனுக்கு யாரு? துளசி பிரம்ம, நாராயண. ஏ அப்பா தலைமுறை தலைமுறையா வரீங்க.
இல்ல இல்ல பாய் பாயா வராரு.
ஏ தலைமுறை தலைமுறையா யுகாதி யுகமா ஏங்க சாகவே மாட்டீங்களா?
அப்படி சொல்லு. தலைமாட்ட தலைமாண்டியா.
இறப்பு கிடையவே கிடையாது.
ஆ சோறு திங்க மாட்டா.
காற்று ஆகாரம், மழை ஜலம் கிடையாது.
ஆ ஆகாரம் ஆ கிடையாது.
காற்று தான் ஆகாரம். உடம்பு இழைப்பதும் கிடையாது, முடி நரப்பதும் கிடையாது.
மணியரசு, நான் மாலை வாங்கிட்டு வரலான்னு சொன்ன, நீ தான் கேட்கல.
ஓ ஏய்
விட்டுரு போகாம.
தட்டுவாடிக்கு போறத பொண்டாடாத்த போடும்.
ஐயோ ஐயோ,
என்னடா நூறே தான் கட்டிக்காரன் இந்த மாதிரியார போயிட்டு.
தட்டுவாணி நீ போ கம்மனு, உனக்கு ரெஸ்ட் தரணும்.
ஆ பாத்தியா, ஒன்னே தட்டு பண்ணிட்டான்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஆய்வு போ.
தட்டில் வாணி, தட்டுக்கும் தட்டு வாணிக்கு என்ன வித்தியாசம்?
தட்டுவாணி. ஆ நான் என்ன பண்ண முடியும்?
இப்படி தேவருக்கெல்லாம் சொந்தக்காரனா இருந்து நான் என்னென்ன வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா?
ஆ என்ன வேலை?
கட்டழகி வள்ளி பாடம் காட்டி கட்டி உருவாக்கி வைத்தேன். கட்டழகி வள்ளி பாடம் காட்டி உருவாக்கி வைத்தேன்.
ஊருக்கு
தேவா வந்துவிட்டது,
ஓ மூங்கில் துறைப்பட்டே ஓடி போ, ஏறி பக்கம் வந்துருச்சுன்னா
கலகம் வந்து விட்டது.
கலகமா?
உம் கிடத்தது கலகம், பிழைத்தது உயர்.
சரி சரி. ஆ உயிர் ஆ உயர் பிரிச்சுக்கிச்சு,
ஏய்,
உயிர்ரா கம்யூனிட்டி.
உயிர் பிழைச்சுக்கிட்டதா?
உயர் பிழைத்தது உயர் பிச்சுக்கிச்சுடா.
ஆ
ஏண்டா இது டிகிரி என்ன நாலு வருஷம் டிகிரி படிச்சு ஏண்டா எங்களை நாசம் பண்ற?
என்னத்துக்கு இப்ப எனக்கு என்ன புலவர் வேஷமா கொடுத்துக்கிறேன் நான் பொழந்து காட்டுறதுக்கு?
ஆ என்ன கதை கொஞ்சம் கெட்டிக்காரன் மாறுறது லைட்டு கம்மியே கெதிரி கிடக்கலாம் அப்படின்னு.
ஆடலாம் என்ன இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்டா.
இந்த நல்ல நேரத்திலே
ஏது நல்ல நேரம்.
ஆ நல்ல நேரம்.
கொளத்தூர் நன்னகரத்திலே இருக்கும்படியான
ஜெயபாபுரி ஆண்டு வரக்கூடிய ஜெயதேவன் குமாரனாகிய சாந்தாசீல குடும்பத்துல நீ கலகத்தை விடிக்கணும்,
ஆ ஆ சரி சரி சரிங்க சரிங்க ரைட்டுங்க.
புரியுதா? சண்முகன் சந்தனுக்கு சந்தை உற்பத்தி பண்ண வேண்டும்.
ஆமா, முருகனுக்கு யமனுக்கு சண்டை உண்டு பண்ணணும்.
கற்பவள்ளிகிற பெண்ணுடைய பெருமையை வெளிப்படுத்த வேண்டும்.
அந்த அம்மனுடைய கற்பின் நெறியை உலகத்திற்கே பறைசாற்ற வேண்டும்.
ஆமா, இப்ப நான் எங்கு போகிறேன்?
ஆ அந்த தாசி மாமை தன்னை தேடி இந்த தையல் கற்பகவல்லி
கற்பகவல்லி.
யாருக்கு எங்க பாவம் தெரியும்?
சின்ன வயசுல இருந்து நான் உங்களோடு கூடி குழாவி வாழ்ந்து வந்தேன். என்ன பிரியம் உங்களுக்கு மனம் எப்படி வந்தது? என் கழுத்துல தொட்டு தாலி கட்டின தோஷம். அப்பேற்பட்ட மனோர பந்தலிலே வந்து நடினமாடின கமலாதாசியோடு இது நாள் வரைக்கும் ஆறு மாசமா கட்டி தழுவி விளையாடி கொண்டிருக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? அந்த வேசியவே அவள் வீடு தேடி இந்த மெல்லியாரும் போரே நீரோ.
யாரம்மா போறது? இப்போ அருமுடிக்கே பதில் தன்னம்பதியாக தனி வழியாக நீ தவித்து செல்லிடம் தாயல்ல நீ ஓடி. அம்மா,
ஐயா,
பார்த்தால் பதிவிரை போல் தோன்றுகிறது,
பார்த்தால் பதிவிரதையாக தெரிகிறது,
முகமானது சோர்வடைந்திருக்கிறது.
முகமானது சோர்வடைந்திருக்கிறது.
அழகன் சிந்தனையோடு தனியாக ஒரு பெண் செல்லக்கூடிய இடம் எங்கே?
ஐயா, நீ யாருங்க ஐயா?
நான் தான் நாரத மகாமுனிவர்.
ஐயா வாரும் ஐயா, குருநாரத தேவி வாரே. உங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த வண்டியாலும் போற்றி செய்கிறேன். வணக்கம் வணக்கம். தங்களுடைய பொற்பாதாரந்த கமலங்களுக்கு கோட்டான கொடி வணக்கம்.
அம்மா, மாலை மஞ்சள் போட்டு மாலை மஞ்சள் போட்டு சேலை விட மாலை மஞ்சள் பொட்டு பூவோடு எவ்விதமான குறை இல்லாமல் இயற்கையாக வாழ்ந்திருப்பாள் எழுது. நீ என்ன ஊர்?
ஐயா, நான் ஜெயபுரி பட்டாணம் சொந்த ஊரு. ஐயா, செல்வி கற்பகவள்ளி என் பேரு. என் மன்னர் கொடுமையாரே ஐயா இப்போ அந்த மாது தாசி வீடு ஐயா. எங்களுடைய நாடு ஜெயமாபுரி பட்டணம்.
ஜெயமாபுரி பட்டணம்.
என் பெயர் கற்பகவள்ளி.
கற்பகவள்ளி.
எங்க மாமன் பிள்ளைக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஆட்சி.
கல்யாண பந்தல்ல வந்து நடினம் ஆடின கமலா மீது கண்பட்டு என்னை மணவர பந்தலிலே இருந்து அழைத்து சென்று விடுதியிலே விட்டு விட்டு கை நெழுக விட்டு விட்டு கமலாதாசி வீட்டிலே இருக்கும்படியான என் கணவரை அழைத்து வரப்போகிறேன் ஐயா.
கண்பட்டு எங்க போகிறாய்?
தாசி மனைக்கு போகிறேன்.
அடப்பாவி, காசியார் மனையை தேடி அம்மா கையால் சென்றார். காசியார் மனையை தேடி அம்மா கையால் சென்றார். ஒரு பதிவிரதை சேருவாரிடம் அறிந்து சேர். பன்றி கூட கண்ணும் கூடுனா கண்ணும் பீத்திங்குமா.
அதேதாங்க.
ஐயா
நீ போற இடம் எங்கே?
தாசி வீட்டுக்கு போறேன்.
ஒரு தாசி மனைக்கு ஒரு பதிவிரதை சென்றால் அங்கும் பத்து மற்ற வாலிபர் என்ன நினைப்பார்?
ஆ ஆஹா
ஐயா மடியில கணம் இருந்தாதான் ஐயா செடியை போக பயம்.
ஆஹா
என் மனசுல எந்த இருளும் இல்லை.
ஆமா,
என் மாமன் பிள்ளைய கூப்பிடதான் நான் போறேன்.
அது நீ நினைக்கிறமா?
என்னை யார் எது சொன்னாலும் பரவாயில்லப்பா.
ஆ
போகாத இடம் போனா வராத சொல் வரும்.
Correct correct correct.
இடம் பொருள் யாவன்
அப்படி நான் போகாத விட்டால் என் புருஷன் இங்க வர்றது எப்படி?
சாமர்த்தியம். ஆ ஆ
அவரோட நான் வாழறது எப்படி?
அது இது ஒரு வேலையா?
ஆ அதுக்கு தானே வழி கேக்குற.
உன் புருஷன் உன்னுடைய காலில் வந்து வீவதற்குண்டான வை நான் சொல்கிறேன்.
ஐயோ
என்ன வழி ஐயா?
அம்மா சங்கரன் பிள்ளையாக அந்த தன்முகளை நீ தொழுதால் திரும்ப தந்தைக்கே மந்திரம் சொன்னவர்.
ம். தந்தைக்கே மந்திரம் சொன்ன பிரணவ பொருளா இருக்கும்படியான
பிரணவ பொருளுக்கு அதிபதியாகிய முருக கடவுளை தொழுதாயானால் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் பூசை புரிந்து
முருகப்பெருமானை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் என் பூஜை மண்டபத்திலே அமைத்து
அவரை வைப்படிதாயானால் உன் மன்னவர் தானா வந்து குய்வார் காலில்
பழமொழி சொல்வாங்க, திருவிளக்கு எரிஞ்சது தெய்வத்துக்கு தெரியும், நெய் வார்த்தது நெஞ்சுக்கு தெரியும் என்ற பழமொழி உண்டு.
ஆ தெய்வத்துக்கு தெரியும். உண்மைதான்.
கடவுளை நம்பினால் ஒரு காலமும் கைவிட மாட்டார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட முருகப்பெருமானை என் பூஜை மண்டபத்திலே அமைத்து அல்லும் பகலும் அறுபது நாழிகை நேரம் முருகா கந்தா கடம்பா இடும்பா வடிவேலா என் கதிர்கானா துறையே என்று
ஆ சரி,
என்று
பூஜித்து வந்தால்
அவள் காலடியிலே நான் இருந்தேன். ஆனால் என் புருஷன் தாசியை மறந்து என்னோடு வந்து நல்வாழ்க்கை செய்வார் என்ற எண்ணம்.
ஆ
கண்டிப்பாக வருவார், உறுதி.
அப்படியானால் எப்பவே நான் பூஜை மண்டபத்தில்
என் முன்னிலே உன் பூஜை ஆரம்பி.
அப்படி ஆரம்பிக்கிறது.